ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி.
என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஐயோ.
நண்பர்களே, கலச தீபாராதனை, கோபுர தரிசனம், கோபுர தரிசனம், கோபுர தரிசனம், கோபுர தரிசனம், பாவமோசனம், கோயில் வணங்க அம்பிகை காமாட்சி என்றும், காசியிலே விசாலாட்சி என்றும், நாகையிலே நீலாட்சி என்றும், எந்த நட்டமுனி ஞான சம்பந்தரோடும் எந்த நட்டமுனி பாலகருமாக நெஞ்ச ஊஞ்சல் கட்ட நினைவோ மெல்ல மெல்ல தாலாட்ட நெஞ்ச ஊஞ்சல் கட்ட. கலசம் நின்று விட்டது, ஐம்பது காசு மட்டும்தான் இருக்கு. கலசம் நின்று விட்டது, 50 காசு. கோபுர தரிசனம், பாவமோசனம், கோயில் வணங்க அம்பிகை காமாட்சி.